தமிழகத்தில் உள்ள பஞ்சபூத சிவாலயங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்குவது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல அனைத்து நாட்களுமே உகந்த தினம் என்றாலும் ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி தினமன்று கிரிவலம் மேற்கொள்வது அனைத்தையும் விட சிறப்பை தரும். திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தரும் என்பது சைவர்களின் நம்பிக்கையாகும். அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமுலை அம்பிகையையும் தரிசிப்பது எவ்வளவு சிறப்பானதோ, ஆனந்தத்தை தரவல்லதோ, அதே அளவு இறைவனை மனதில் நினைத்து கொண்டு இந்த மலையை கிரிவலம் வருவதால் உள்ளமும் உடலும் நலம் பெறும் என்பது ஐதீகம். திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் முறை பற்றி சில விதிமுறைகளை பார்ப்போம். திருவண்ணாமலை கிரிவலம் தொடங்குவதற்கு முன் அண்ணாமலையார் கோயிலுக்கு அருகில் இருக்கும் பூதநாராயணரை தரிசித்து அவரின் அனுமதி பெற வேண்டும். பூதநாராயணர் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம் ஆவார். அவரை வணங்கி பின் வழியில் உள்ள இரட்டை பிள்ளையாரை வணங்க வேண்டும். அதன் பின் ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்பிகையையும் தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பின்னர் கோவில் ராஜகோபுரத்தை வணங்கி மலையை வலம் வரத் தொடங்க வேண்டும். இப்படித்தான் கிரிவலம் தொடங்க வேண்டும் என்பது நியதி. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கிரிவல மலையின் சுற்றளவு சுமார் பதினாலு கிலோமீட்டர். திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் போது வழியில் உள்ள அஷ்டலிங்கங்கள் என்னென்ன என்பதை பற்றி விரிவாக காண்போம். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நீதிருலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம். மொத்தம் பதினாலு கிலோமீட்டர் சுற்றளவு கம்பீரமாக காட்சி தரும் அண்ணாமலையை சுற்றி எண்கோண வடிவில் எட்டு சிவலிங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு சிவலிங்கத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு அம்சங்கள் உண்டு.
கிரிவலம் செல்லும்போது எறும்பு புற்றுகளுக்கோ அல்லது பறவைகளுக்கோ அன்னமிட்டாலோ இனிப்பு வைத்து வணங்கினாலோ பெரும் புண்ணியம் வந்து சேரும் என்பது அசோத்தியமான உண்மை. எத்தனை ஆயிரம் எறும்புகள் உண்கின்றதோ அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமல்லாமல் வழியில் ஆதி அண்ணாமலை தேர், தேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், பதினாறு விநாயகர் கோவில்கள், ஏழு முருகன் கோவில்கள், ஆதி காமாட்சி அம்மன் கோயில்கள் என மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது கோயில்கள் கொண்ட தெய்வீக கிரிவல பாதையாக இன்றும் விளங்குகிறது. கிரிவலம் செல்லும்போது சிவபெருமானை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு அவரின் திருப்பெயரை உச்சரித்து கொண்டு பக்தியுடன் நடந்து செல்ல வேண்டும். சுமார் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு அடி உயரமுள்ள திருவண்ணாமலையை தட்சணா கைலாயம் என்றும் அழைப்பதுண்டு.
இந்த கோவிலில் ஒன்பது கோபுரங்கள் உள்ளன. இங்கு சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என இரு தீர்த்த குளங்கள் உள்ளன. ஐம்பத்தி ஆறு திருச்சுற்றுகளை கொண்ட திருவண்ணாமலை திருக்கோவில் கருவறை சுற்றிலும் பதினாலு லிங்க மூர்த்திகளும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சிவனடியார்களும் சப்த கன்னிமார்களும் தெய்வ மும்மூர்த்திகளும் இடம்பெற்றுள்ளனர். கருவறை கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கருவறையில் வட்ட வடிவிலான ஆவுடையார் மீது லிங்க உருவிலே அண்ணாமலையார் எழிலாக காட்சி தருகிறார். அவரது இடப்புறம் சென்றால் அம்மன் சன்னதியை காணலாம். சன்னதியிலுள்ள மண்டபம் தூண்களில் அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள் சிந்தையை மயக்குகின்றன. அம்மனை தரிசித்துவிட்டு அங்குள்ள நவக்கிரகங்களையும் சுற்றி வந்தால் நலன் கோடி விளையும் என்பதும் ஐதீகம். திருவண்ணாமலையில் சுயம்புவாக எழுந்த அக்னிமலை நாளடைவில் கல்மலையாக மாறியது. இம்மலையில் உள்ள செடி கொடி மரங்கள் அனைத்துமே மருத்துவ பயனுள்ள மூலிகைகளாகும். மலையில் பல குகைகள் உள்ளது. சிறியதும் பெரியதுமாக உள்ள இந்த குகைகளில் துறவிகள், முனிவர்கள், சித்தர்கள் தவநிலையில் வீற்றிருப்பதை காண முடியும். இந்த பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலையில் நாள்தோறும் திருவிழா கோலம்தான். கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்தில் கிருத்திகை நட்சத்திரத்துடன் கூடிய சந்திரன் கூடியிருக்கும் திருநாள் கார்த்திகை திருநாளாக பதிமூன்று நாட்கள் திருவண்ணாமலையில் கொண்டாடப்படுகிறது. திருவண்ணாமலை தீபம் என்று இந்த விழா சிறப்பித்து கூறப்படுவதும் உண்டு. இறைவனை ஜோதியாக, சுடராக, தீபமாக, விளக்காக போற்றி துதிக்கும் திருவிழா திருவண்ணாமலையின் கார்த்திகை திருவிழா. சிவ வடிவான விளங்கும் இந்த மலையை தரிசிப்பதும் வலம் வருவதும் புனிதமாகும். கிரிவலம் வருவதற்கு எல்லா நாட்களும் ஏற்ற நாட்களே. எனினும் சித்திரை முதல் நாளும் சிவராத்திரி தினமும் பௌர்ணமி திதியும் உகந்தவையாகும். அண்ணாமலையார் கோவிலில் கிழக்கு கோபுர வாயிலில் தரிசித்துவிட்டு பின்பு கிரிவலம் செய்ய வேண்டும். திருவண்ணாமலை சிவபெருமானின் அருவ வடிவமாகும். மலையின் அடிவாரத்தில் இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் அண்ணாமலையார் ஆலயம் அமைந்துள்ளது. விண்ணுயர நிற்கும் ராஜகோபுரம் கோவிலில் கிழக்கில் அமைந்துள்ளது. இருநூத்தி பதினாறு அடி உயரம் கொண்டதாக உள்ள இந்த ராஜகோபுரம் பதினோரு நிலைகளுடன் காட்சியளிக்கிறது.
விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் அண்ணாமலையார் கோவிலின் ராஜகோபுரத்தை கட்டியுள்ளார். அனைவருக்கும் நன்றி.